அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களே, கொலை செய்யப்பட்டவர்களுக்காக பழி வாங்குவது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. ஆகவே கொலை செய்யப்பட்டவன் சுதந்திரமானவனாயின் அவனை கொலை செய்த சுதந்திரமானவனையே, கொலை செய்யப்பட்டவன் அடிமையாயின் அவனை கொலை செய்த அந்த அடிமையையே, கொலை செய்யப்பட்டவள் பெண்ணாயின் கொலை செய்த அந்த பெண்ணையே நீங்கள் கொலை செய்து விடுங்கள். ஆயினும் பழிவாங்கும் விஷயத்தில் ஒரு சிறிதேனும் அக்கொலையுண்டவனுடைய சகோதரரால் மன்னிக்கப்பட்டு விட்டால் மிக்க கண்ணியமான முறையை பின்பற்றி அவனை கொலை செய்யாது விட்டுவிட வேண்டும். பழி வாங்குவதற்கு பதிலாக கொலையாளி ஒரு தொகையை தருவதாக ஒப்புக்கொண்டிருந்தால் அந்த நஷ்ட ஈட்டை தயக்கமின்றி நன்றியோடு அவன் செலுத்திவிட வேண்டும். இவ்வாறு நஷ்ட ஈட்டை அனுமதித்திருப்பது உங்கள் இறைவனுடைய சலுகையும் அருளுமாகும். இவ்வாறு நஷ்ட ஈட்டை பெற்றுக்கொண்டதற்கு பின் எவரேனும் வரம்பு மீறி நஷ்ட ஈடு கொடுத்த கொலையாளியை துன்புறுத்தினால் அவனுக்கு மறுமையில் மிக்க துன்புறுத்தும் வேதனையுண்டு. அறிவாளிகளே, கொலைக்கு பழி வாங்குவதில் உங்களுக்கு வாழ்க்கை உண்டு. ஏனென்றால் பழி வாங்கி விடுவார்கள் என்ற பயத்தால் கொலை செய்ய கருதுபவனும் அவனால் கொலை செய்ய கருதப்பட்டவனும் தப்பித்துக் கொள்ளலாம். நீங்கள் அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்து விலகி அவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். நம்பிக்கையாளர்களே, உங்கள் எவருக்கும் மரணம் சமீபித்து அவர் பொருளை விட்டுவிட்டு இறப்பவராகவும் இருந்தால் அவர் தம் தாய் தந்தையருக்கும் உறவினர்களுக்கும் நியாயமான முறைப்படி பொருள் சேர்வதற்காக மரண சாசனம் கூற விதிக்கப்பட்டிருக்கிறது. இது இறையச்சமுடையவர்கள் மீது கடமையாகும். மரண சாசனமாகிய அதை கேட்டதற்கு பின்னர் எவரேனும் அதை மாற்றிவிட்டால் அதன் பாவமெல்லாம் மாற்றியவரின் மீதே சாரும். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவர், கூறும் சாசனத்தை நன்கு செவியுறுபவன், அதை மாற்றும் பாவிகளின் செயலை நன்கறிந்தவன். ஆனால் மரண சாசனம் கூறியவரின் சாசனத்தில் அநீதம் அல்லது தவறு இருப்பதை எவரேனும் பார்த்து பயந்து அந்த சாசன பொருளை அடையக்கூடியவர்களுக்கிடையே சமாதானம் செய்து அதை மாற்றிவிட்டால் அவர் மீது குற்றம் இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க கருணையாளனாவான். நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னுள்ளவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆகலாம். குறிப்பிட்ட நாட்களில் தான் நோன்பு நோற்பது கடமையாகும். ஆயினும் அந்நாட்களில் உங்களில் யாராகினும் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் அவர் நோன்பு நோக்க வேண்டியதில்லை. அதை ரமலான் அல்லாத மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோற்றுவிடவும். தவிர ஏதாவது ஒரு காரணத்தினால் நோன்பு நோட்க சிரமப்படுபவர்கள் அதற்கு பரிகாரமாக ஒரு ஏழைக்கு உணவளிப்பது கடமையாகும். எவரேனும் நன்மையை நாடி பரிகாரத்திற்குரிய அளவை விட அதிகமாக தானம் செய்தால் அது அவருக்கே நன்மை. ஆயினும் பரிகாரமாக தானம் கொடுப்பதை விட நோன்பின் நன்மையை நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நோன்பு நோற்பதே உங்களுக்கு சிறந்தது என்பதை தெரிந்து கொள்வீர்கள்.